அவங்க எக்ஸாம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து அதை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க அலௌன்ஸ் எதுவுமே பண்ணலை அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைம்ல அந்த விஷயம் நடக்கும். அப்போ நம்ம பாஸ் அவுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்போ டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, P G T R B exam, college T R B exam. So college டிஆர்பிலையுமே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதே மாதிரி engineering college, polytechnic lecture exam, இந்த மாதிரி மூணு டைப் எக்ஸாம் இருக்குது. இது போக B T assistant, block education officer, அதாவது பிஓ எக்ஸாம், இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகளை நடத்தக்கூடிய ஒரு போர்டாக வந்து டிஆர்பி போர்டு வந்து இருந்துகிட்டு இருக்கு. பட் ப்ரீவியஸ் இயரில் டிஆர்பி போர்டு ஒரு சில எக்ஸாம் மட்டும்தான் ப்ராப்பராக வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. அதுலேயுமே ஒரு சில எக்ஸாமுக்கு இப்போ வரைக்குமே ஆன்சர் கீ கூட வந்து பப்ளிஷ் பண்ணல. ஸோ டிஆர்பி டிஆர்பி போர்டுக்கு நம்ம கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் சைடு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு வருஷமாக வந்து சொல்லிட்டாங்க, சொல்லியும் முடிச்சிட்டாங்க. பட் இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ரீசன் வந்து கவர்மெண்ட் சைடு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க, கூடிய விரைவில் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம், நீங்கள் உங்களுக்கான ப்ரிப்பரேஷனை வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்காங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இல்லை. அதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து வருடாந்திர கால அட்டவணை வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்க டிஆர்பி போர்டு. அதாவது Annual Planner, எந்த மாதம் நாங்கள் எந்த எக்ஸாம் கான்டாக்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ வேகன்சி அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்டேட்டிவாக ஒரு பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுவுமே வந்து டிசம்பர் மாதம் பப்ளிஷ் பண்ணல, இப்போ ஜனவரி மாதம் ஜனவரி டுவெண்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ வரைக்குமே வந்து பப்ளிஷ் பண்ணல. ஸோ போர்டு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின். சேம் டைம் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு காம்படிஷனராக நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதையுமே பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் TET exam, P G T R B exam, college T R B exam, P O exam, B T assistant exam இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே இந்த வீடியோ தொகுப்பை வந்து பாருங்க. நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது, நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறதும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி வெற்றியாளர் எப்போதுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மற்றவங்க மேலே பழி போடாம அவங்க மேலேயே வந்து பழி போட்டுக்கிடுவாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க போர்டு வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாம நீங்க என்ன பண்றீங்களோ அதை பொறுத்து தான் நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லயோ வந்து அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் ரீசன் நம்ம டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க எக்ஸாம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ராப்பரா வந்து அதை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க அலௌன்ஸ் எதுவுமே பண்ணலை அப்படின்னா அவங்க அப்படியே மந்தமாக தான் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போதுமே வந்து அப்படிதான் இருந்து இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல நம்ம டிஆர்பி போர்டுக்கு வந்து கால் பண்ணி கேட்கும்போது எக்ஸாம் எப்போ கான்டாக்ட் பண்ணுவீங்க, ஆன்சருக்கு எப்போ பப்ளிஷ் பண்ணுவீங்க, டென்டேட்டிவ் Annual Planner வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற ஒரே பதில் கவர்மெண்ட் சைடு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், அப்படி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஆர்டருக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்கள சொல்றாங்களே தவிர நாங்கள் வந்து அப்டேட் பண்ண மாட்டோம், வேகன்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஃபீட்பேக்குமே அவங்க வந்து கொடுக்கல. ஓகே, ஸோ இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து நீங்க நோட்டிபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுங்க, ஆன்சர் கீயை வந்து பப்ளிஷ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து பாஸ் பண்றாங்க அப்படின்னா அடுத்து டிஆர் டிஆர்பி போர்டு அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே வந்து கையில் எடுப்பாங்க. ஸோ சொல்றது எல்லாமே வந்து புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னா அந்த டைம்ல எதுவுமே வந்து நடக்காது. ஓகேவா? ஸோ இதையுமே வந்து நீங்க புரிஞ்சுச்சுக்கோங்க. நம்ம ஒரு ட ஒரு டைம்ல ஒன்றை எக்ஸ்பெக்ட் பண்றோம், அது நடக்கலை அப்படிங்கிறதுக்காக அந்த இதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அதே மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைம்ல அந்த விஷயம் நடக்கும், அப்போ நம்ம அதை தாக்குற தாக்குறதுக்கு ரெடியா இருக்கணும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க TET exam, P G T R B exam, P O exam, college T R B exam, polytechnic T R B exam இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற டைம்ல நோட்டிபிகேஷன் வரல, ஓகே, it's okay. ஆனா அந்த இன்பிட்வீன் டைம்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்னோட மேஜர்ல வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னா கால்பர் வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைம்ல அவங்க நோட்டிபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல எந்த விதமான பயமும் இல்லாம ஈஸியா அந்த எக்ஸாமை கிராக் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் காலேஜ்லயோ வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, ஸோ சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற டைம்ல ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா நம்ம விட்டுறக்கூடாது. அதுக்கான பயிற்சி முயற்சி எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்ல ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாம ஜாலியா ஒரு டூரோ வேற ஏதாவது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்லயே வந்து நம்ம இருந்திருப்போம். அந்த டைம்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்ல நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அப்டேட்டா இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் வந்து இப்போ நிறைய பேர் சொல்ற ரீசன் அப்படின்னா டிஆர்பி போர்டு வந்து எதுக்குமே ஆக மாட்டாங்க, எந்த ஒரு எக்ஸாமும் ப்ராப்பராக வந்து கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஏன்னா ரிசர்வேஷன் வந்து சரியா ஃபாலோ பண்றது கிடையாது. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கேஸ் இருக்கு, அதையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டிலே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடியது கவர்மெண்ட் தான். ஸோ அவங்க வந்து பாத்துக்கிடுவாங்க. நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா நம்ம படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு கால்பர் வரவே செய்யாது, நான் எதுக்கு பிஎட் படித்தேன் எம்எட் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம புலம்பிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம புலம்பிக்கிட்டு இருப்போம், படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா TET exam, P G T R B exam, college T R B, arts and science, engineering college, polytechnic lecture exam and P O exam, P T assistant exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாத்துக்குமே வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சில அகாடமியில் வந்து நம்ம அகாடமியுமே வந்து அந்த அதுக்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நிறைய பேர் சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ படிக்கிறவங்க பாஸ் பண்ணுவாங்களா, படிக்காம புலம்பிக்கிட்டு இருக்கவங்க பாஸ் பண்ணுவாங்களா? படிக்கிறவங்க தான் பாஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சார் நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் கோச்சிங் சென்டர்லாம் சேரலை, சேம் டைம் வந்து நான் ஒரு நாள் படிக்கேன், ரெண்டு நாள் படிக்கேன், அதுக்கப்புறமா படிக்கல, ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல நான் வந்து படிக்கேன் அப்படின்னா ஓகே தான். ஆனால் நீங்கள் படித்ததை டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா அது வந்து ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. நான் படிக்கேன் படிக்கணும்னு சொல்லிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்த்து இந்த டாபிக்ல எனக்கு இவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ரியலைஸ் பண்ணும்போது உங்களுடைய ஃபீல் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி சார் கால்பர் எதுவுமே வரல, நோட்டிஃபிகேஷன் வந்து எதுவுமே தெரியாது, அப்புறம் டிஆர்பி போர்டு வந்து எதுவுமே அப்டேட் பண்ணல, நம்ம எதுக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. நீங்க படிக்கல, நான் கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், என்னோட மேஜர்ல எவ்வளவு வேகன்சி இருக்கு அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா நீங்க இப்ப இல்ல கால்பர் வந்ததுக்கு அப்புறமாவும் படிக்க முடியாது. இதுதான் வந்து ஃபேக்ட். ஏன்னா இப்ப இருந்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதே மாதிரி படிச்சதை மறுபடியும் படிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். அதே மாதிரி ஒரு யூனிட்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பரா படிச்சிருப்போம், எதையுமே வந்து மிஸ் பண்ண மாட்டோம். எக்ஸ்ட்ரா படிக்கணும்னா கூட நம்ம படிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம படிச்சிருக்கவும் செய்வோம், சேம் டைம் வந்து அதை டெஸ்ட் போட்டும் பார்த்துருப்போம். அப்போ நமக்கு எல்லா அப்டேட்டுமே நமக்கு வந்து இருக்கும். கரெக்டா? நீங்க கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிக்கீங்க அப்படின்னா கரெக்டா ஒரு அறுபது நாளோ தொண்ணூறு நாளோ கொடுப்பாங்க. அந்த டைம்ல நமக்கு ஃபர்ஸ்ட் சிலபஸ் பார்க்கணும், ரெண்டாவது படிக்கணும், அடுத்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும், அடுத்து ரிவிஷன் பண்ணணும், இப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் வந்து போயிடும். அதே மாதிரி நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி புக் எடுப்போம். அந்த டைம்ல தான் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வரும். ஒன்று நம்ம ஹெல்த் வந்து சரியில்லாம போகும், ரெண்டாவது சம்மந்தமே இல்லாத இல்லாம ஏதாவது ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமா இருக்கும், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ப்ராப்ளமா இருக்கும், இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து ஒரு ப்ராப்ளமா இருக்கும். அந்த டைம்ல எதுக்குடா இந்த டைம்ல இப்படி வருது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அப்போ திங்க் பண்ணி பாருங்க, நம்ம ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அந்த டைம்ல தான் நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும். கரெக்டா? அப்போ நீங்க என்ன பண்ணணும், இப்ப இருந்தே அதுக்கான பயிற்சி முயற்சிகள் எல்லாமே பண்றீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாம்ல ஈஸியா வந்து அந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணி பாஸ் பண்ணிடலாம். ஓகே, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ல TET exam, P G T R B exam, P O exam, P T assistant exam, college T R B, arts and science, engineering, polytechnic college exam, lecture exam, இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டூடெண்ட் அவ்வளவு ஆர்வமா வந்து படிச்சுட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா கால்பர் வந்து வரல. அதே மாதிரி பாஸ் அவுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்போ இந்த போட்டியாளர்கள் மத்தியில நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு கால்பர் வந்த பிறகு படிப்பேன், நான் கால் டிக்கெட் எடுத்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, பாஸ் பண்ணவும் முடியாது. நம்ம சக்சஸ்ஃபுல்லா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் ஆக முடியாது. அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராகவும் ஆக முடியாது. ஸோ பாயிண்ட் is, நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா வந்து பாஸ் பண்ணுவீங்க. நீங்க படிக்கவே இல்லை அப்படின்னா இப்போ இல்லை எப்போதுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி சார் நான் ப்ரீவியஸ் இயர்ல வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல தான் நான் வந்து மிஸ் பண்ணினேன், இந்த வருஷம் நான் வந்து கண்டிப்பா அச்சீவ் பண்ணிடுவேன், ஆனா கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா நீங்களுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து கொஸ்டின் வந்து ஒரு டைப்ல வந்து கேட்டிருப்பாங்க. அப்ப இந்த வருஷம் வந்து காம்படிஷன் வந்து அவ்வளவு ஹெவியா இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப டஃபா தான் கொஸ்டின் கேட்பாங்களே தவிர போன வருஷம் மாதிரி ரொம்ப சிம்பிளா வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ உள்ள போர்டு, அதாவது டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஆர்பி, யூபிஎஸ்சி இந்த மாதிரி பல போட்டித் தேர்வு போர்டு எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னா குவாலிட்டி குவான்டிட்டி யாருக்கிட்டலாம் இருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்றாங்க. அதாவது உங்களை செலக்ட் பண்றதை விட உங்களை எப்படி அன்செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து திங்க் பண்றாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் கேட்பாங்க. அதே மாதிரி அந்த கொஸ்டினுக்கான ஆன்சருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை குழப்புற மாதிரியே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், முயற்சி பண்ண மாட்டேன், பயிற்சி எடுக்க மாட்டேன், கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் இது எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், ஒரு போருக்கு போறோம் அப்படின்னா அந்த போருக்கு தேவையான பயிற்சி, முயற்சி, அதுல உள்ள கலைகள் எல்லாமே நம்ம கத்துக்கிட்டா மட்டும்தான் வரக்கூடிய போர்ல நம்ம ஈஸியா சக்சஸ்ஃபுல்லா வெற்றி அடைய முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் பயிற்சி பண்ண மாட்டேன், முயற்சி பண்ண மாட்டேன், எந்த விதமான எஃபர்ட்டுமே போட மாட்டேன் அப்படின்னா இப்ப இல்லை எப்போதுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் அவங்க கிளியரா இருக்காங்க இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சைடு இருந்து நமக்கு எந்த விதமான ஆர்டருமே வரல. ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க பப்ளிஷ் பண்ணக்கூடியது பிடி அசிஸ்டன்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட், அதுக்கப்புறமா செகண்டரி கிரேட் டீச்சருக்கான அந்த ஆன்சர் கீ, அதுக்கப்புறமா P G T R B notification, TET exam notification, அதுக்கப்புறமா நிறைய எக்ஸாம் வந்து இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஓகேவா? ஸோ இந்த சேலரி பிரச்சனை, கவர்மெண்ட் வந்து இப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க மேல பிளேம் பண்ணாம உங்களை நீங்க தகுதிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு ஒரு டீச்சராகவும், அப்படி இல்லைன்னா arts and science college, engineering college, polytechnic college, அதே மாதிரி பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுல நீங்க வந்து தேர்ச்சி பெற்று ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல, ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல, ஒரு கவர்மெண்ட் எஜுகேஷன் ஆஃபீஸ்ல நீங்க பணியில் அமரலாம். ஸோ வெற்றி அடைவதும் உங்க கையில மட்டும்தான் இருக்கு, தோல்வி அடைவதும் உங்க கையில மட்டும்தான் இருக்கு. நீங்க படிச்சீங்க, படிக்கிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் எக்ஸாம் எப்போ வேணால் வரட்டும், நான் அதுக்கு வந்து தயார் நிலையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தைரியமாக வந்திருக்கலாம். எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னா தைரியம் இல்லாமல் ஒரு பயத்தோட நம்ம வந்து படிப்போம். பயத்தோட நம்ம படிக்கும்போது படிச்சது எல்லாமே வந்து மறந்து போவோம். எக்ஸாம்ல இதுவா இருக்குமா ஆன்சர், இதுவா இருக்குமா ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி குழப்பம் அடைவோம். அந்த குழப்பத்துல தெரிஞ்ச ஆன்சரை கூட நம்ம வந்து தப்பா சூஸ் பண்ணுவோம். அதனால நிறைய தப்புகள் வந்து நடக்கும், மார்க்குமே வந்து ரொம்ப கம்மியாகும். ஓகே, ஸோ நீங்க டீச்சராக இருப்பீங்க, திங்க் பண்ணி பாருங்க. நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம், படிக்கலாம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் இல்லை, TET exam, P G T R B exam, அதே மாதிரி college T R B exam, engineering college, arts and science college, polytechnic college lecturer exam, B O exam, P T assistant exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகள் வந்து நடத்த தான் போறாங்க. உங்களை நீங்க தகுதிப்படுத்திக்கோங்க. நீங்க தகுதியா இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாம்ல பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த எல்லா எக்ஸாமுக்குமே வந்து கோச் அண்ட் கைடு, அதே மாதிரி new syllabus wise material test batch எல்லாமே கான்டாக்ட் பண்றோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ப்ராப்பராக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிக்கவே இல்லை அப்படின்னா மட்டும்தான் பிரச்சனை. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு புது உத்வேகம் வந்து வரும். அதே மாதிரி மற்றவங்க வந்து ஆயிரம் விதம் சொல்லுவாங்க, கால் வராது, நீ படிக்காத, ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அது மட்டும்தான் உங்களுக்கு தேவையே தவிர மற்றவங்க சொல்ற ஒப்பீனியன் வந்து உங்களுக்கு தேவையில்லை. ஓகேவா? ஸோ சிந்திச்சு பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்க தான் சாப்பிடணுமே தவிர மற்றவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய பசி வந்து ஆறாது. சும்மா பேச்சுக்கு வந்து நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லுவோம். ஆனா நம்ம கூட படிச்சுட்டு இருக்கவன் வேலைக்கு போயிட்டான் அப்படின்னா அதனுடைய பெயின் என்னன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்களுக்குமே தெரியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்க மட்டும்தான் சாப்பிடணும். உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் ஆகணும், லெக்சர் ஆகணும், பிஓ எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லி ஒரு ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னா எஃபர்ட் போடுங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை TET exam, P G T R B exam, college T R B exam, B O exam preparation பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ்மே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.